Hi viewers, welcome to Bright Your Life Academy. TNPSC group 4க்கான revision test தான் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி 6ஆம் வகுப்பு தமிழ் மொழி முதல் இறுதி எழுத்துக்கள் இந்த பாடப்பகுதியிலிருந்து தான் ரிவிஷன் டெஸ்ட்டு பார்க்க போகிறோம். இன்றைக்கி ரிவிஷன் டெஸ்ட்டு 16. சரி வாங்க வீடியோவுக்கு போகலாம். முதல் கேள்வி, மொழிக்கு முதல் எழுத்தாக வரும் எழுத்துக்கள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மொழிக்கு முதல் எழுத்தாக வரும் எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா உயிர் எழுத்துக்கள் தான் மொழிக்கு முதல் எழுத்தாக வரும். அடுத்தது இரண்டாவது கேள்வி, மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள் என்னன்னு கேட்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள் மெய்யெழுத்து, ஆயுத எழுத்து. இந்த ரெண்டு எழுத்துக்களும் பார்த்தீங்கன்னா மொழிக்கு முதல்ல வராது. அதனால் சரியான விடை ஆ மற்றும் இ. ஈ தான் சரியான விடை. அடுத்தது மூன்றாவது கேள்வி, மொழி இறுதியில் வரும் எழுத்துக்கள் என்னன்னு கேட்குறாங்க. அதாவது ஒரு சொல்லோட இறுதியில் எந்த எழுத்துக்கள் வரும்னு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா உயிர்மெய் எழுத்தும் மெய் எழுத்தும் தான் மொழியோட இறுதியில் வரும். அப்போ இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆ மற்றும் ஈ தான் சரியான விடை. அடுத்தது நான்காவது கேள்வி, மொழிக்கு இறுதியில் வராத எழுத்துக்கள் என்னன்னு கேட்குறாங்க. அதாவது ஒரு சொல்லோட இறுதியில் எந்த எழுத்துக்கள் வராதுன்னு கேட்குறாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா உயிர் எழுத்து ஒரு சொல்லோட இறுதியில் வராது, உயிர்மெய்ங்க வராது, ஆயுத எழுத்து வராது. அப்போ சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா அனைத்தும் சரிதான் சரியான விடை. அடுத்து ஐந்தாவது கேள்வி, சொல்லின் இடையில் வரும் எழுத்துக்கள் என்னன்னு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா சொல்லோட இடையில மெய் எழுத்துக்கள் வரும், உயிர்மெய் எழுத்துக்கள் வரும், ஆயுத எழுத்து வரும். அப்போ இ அனைத்தும் சரிதான் சரியான விடை. அடுத்தது ஆறாவது கேள்வி, உயிர் எழுத்துக்களுள் டேஷ் எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. உயிர் எழுத்துக்களில் எந்த எழுத்துக்கள் சொல்லோட முதல்ல வரும்னு கேட்குறாங்க. இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா உயிர் எழுத்துக்கள் 12மே சொல்லோட முதல்ல வரும். அப்போ அனைத்தும் சரிதான் சரியான விடை. அடுத்தது ஏழாவது கேள்வி, ங வரிசையில் டேஷ் என்னும் எழுத்து மட்டும் முதல் எழுத்தாக வரும் அப்படின்றாங்க. இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ங வரிசையில் க எழுத்து மட்டும் சொல்லோட முதல் எழுத்தாக வரும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஙனம், அதெல்லாம் வந்து அந்த காலத்தில் யூஸ் பண்ணாங்க. இப்போ வந்து ஙனம்னு சொல்ல மாட்டோம், அங்கனம், இங்கனம், எங்கனம் அப்படின்ட்டு நம்ம சொல்கிறோம். அடுத்தது எட்டாவது கேள்வி, உயிரெழுத்துக்கள் டேஷ் எழுத்துடன் இணைந்து சொல்லின் இறுதியில் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. உயிரெழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா மெய் எழுத்து கூட இணைந்து சொல்லோட இறுதியில் உயிர்மெய் எழுத்தாக வரும். இதுதான் வந்து ஆ தான் சரியான விடை, மெய் எழுத்து தான் சரியான விடை.
அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, அளபெடையில் மட்டும் டேஷ் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா அளபெடையில் உயிர் எழுத்துக்கள் மட்டும் சொல்லின் இடையில் வரும். அப்போ இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா இ, உயிர் எழுத்துக்கள் தான் சரியான விடை. இப்போ 10வது கேள்வி பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா இரண்டு கூற்று கொடுத்துட்டு அதில் எந்த கூற்று சரின்னு கேட்குறாங்க. சரி பார்க்கலாம் வாங்க. கூற்று ஒன்று பார்த்தீங்கன்னா இஞ்ச், இன், இன், இம், இ, இர், இல், இவ், இழ், இல், இன் ஆகிய மெய்யெழுத்துக்கள் 11 மொழியின் இறுதியில் வரும்னு சொல்கிறாங்க. அப்போ இது வந்து சரியான கூற்று. கூற்று ஒன்று சரி. கூற்று இரண்டு பார்த்தீங்கன்னா அளபெடை எழுத்துக்களில் இடம்பெறும் போது உயிர் எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வரும். இதுவும் சரியான கூற்று தான். அப்போ கூற்று 1, 2 இரண்டுமே சரி. அப்போ ஆ கூற்று 1 2 சரி. இதுதான் வந்து சரியான விடை. நன்றி. அடுத்த ரிவிஷன் டெஸ்டில் பார்க்கலாம்.